அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தொடர்ச்சியா நம்ம முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா ஒரு இலக்கணம் தொடர்பான வினா. அதுவும் குறிப்பா தொல்காப்பியத்தை மையமிட்ட வினா. அதுலயும் உரையாசிரியர்களை அடிப்படையாக கொண்ட கேள்வியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சேனாவரையரின் உரை நெறியை பின்பற்றி தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார்? சேனாவரையரின் உரை நெறியை பின்பற்றி தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Deivachilaiyar, option B Ilampuranar, option C பேராசிரியர், ஆப்ஷன் டி நச்சினார்க்கினியர். இந்த வினாவிற்கான பதில் யார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கான விடை குறிப்புக்குள்ள போகலாம். பாருங்க, இது வந்து கூகுள்ல இருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான், பதிவுகள்ல இருந்த தகவல். சொல்லதிகார உரையாசிரியர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இளம்பூரணர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர், தெய்வச்சிலையார், கல்லாடனார், இந்த 5 பேர்கள் வந்து சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியிருக்கிறாங்க. இது சொல்லுக்கு மட்டும் உரை எழுதுறவங்களை யார் அப்படின்னா சேனாவரையரும் தெய்வச்சிலையாரும் தான் ரொம்ப முக்கியமான நபர். பின்னாடி பழைய உரைகாரரும் இருந்திருக்காங்க. அடுத்து கல்லாடனார் உரை சொல்லதிகாரத்திற்கு கிடைக்குது, ஆனா முழுமையா கிடைக்கல. இப்ப இந்த ஒரு தகவல்ல நம்ம தெய்வச்சிலையார் இரண்டாவது நபரா இடம்பெற்றிருக்கிறாரு. இந்த ஒரு குறிப்பை வச்சுக்கலாம். அதே மாதிரி மூவை அரவிந்தனுடைய அந்த நூல்ல நம்ம இந்த தகவல்லாம் பார்க்க முடியும். இப்ப அடுத்து பாருங்க, சொல்லதிகார உரையாசிரியர்கள்ல தெய்வச்சிலையார் தான் ரொம்ப ஒரு முக்கியமான இடத்தை பெறக்கூடிய நபரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம பிற உரையாசிரியர்கள் நின்று வேறுபட்டு நூற்பாக்களுக்கு புது விளக்கம் அளிப்பதுல வல்லவரா இருந்திருக்கிறாரு. சொல்லதிகாரத்துல சொல்லை வந்து தனிமொழி, தொடர்மொழி அப்படின்னு பகுத்து கூறியுள்ள போதிலும் தொடர்மொழி இலக்கணமும் தனிமொழி இலக்கணமும் எந்தெந்த இயல்கள்ல விளக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விலாவரியான தகவலை தெய்வச்சிலையார் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அப்ப ரொம்ப ஒரு முக்கியமான தகவல். இவருடைய அந்த உரைத்தரத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அதனுடைய பதிவுகள்லேயே கீழே கொடுக்கப்பட்ட தகவல்ல பாருங்க, சேவை சண்முகம் அவர்கள் வந்து சொல்றாரு, இளம்பூரணரும் கல்லாடரும் முழுவதும் ஒத்த கருத்தினையும் சேனாவரையரும் நச்சினார்க்கினியரும் ஒரே கருத்தினராயும் தெய்வச்சிலையார் மட்டும் மாறுபடக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த வினாவிற்கான பதில் தேர்வினுடைய விடை குறிப்புல கொடுக்கப்பட்ட பதில பார்த்தோம்னா, சேனாவரையரினுடைய உரை நெறியை பின்பற்றி தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்றது தான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கு கொடுக்கப்பட்ட பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தெய்வச்சிலையார் தான் சரியான பதில். நன்றி.